அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
ENG W VS WL வந்து 166 ரன்களை குவித்து இங்கிலாந்து பெற்றல் ஒப்பட்டங்களை டக் அவுட் ஆகிய பெற வெல்ல போட்டிகளில் மீட்டு வெற்றி. இங்கிலாந்து மேற்கொள்ளப்பட்ட தீவில் இடையிலான இரண்டாவது ஒழுங்கநாள் போட்டியிலிருந்து போட்ட 166 ரன்களை குவித்து கடைசி வரை கனவுக்கு இருந்து மேட்சை மின்சாரம் தீவுத்தானர்.
இந்த புகைப்படத்தை நீங்கள் நல்லா பாருங்கள். இங்கிலாந்து சென்றுவது உள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தீவு அணி மூன்று போட்டிகளை கொண்டு ஒரு நாள் தொடரிலும் பங்கேற்பதற்கு விளையாடுவதற்கு வருகின்றது. இதில் முதல் போட்டியிலும் இங்கிலாந்து அணி 400 ரன்களை அடித்த நிலையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகளின் அணிகளை 162 ரன்களை தான் சென்றது. அடுத்தது ENG VS IPL 2 கொமன் 166 குளிக்கும் இங்கிலாந்துக்கு போட்டிகள் அமைந்துள்ளது. இரண்டாவது போட்டி இதனால் தொடர்ந்து இரண்டாவது போட்டியிலும் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சுகளை தடுத்து சென்றது. மேல் இருந்த தீவுகளை இன்னிங்ஸ் இப்போட்டியில் தோற்று தொடர்வதாக கைப்பற்றியுள்ள முடிவுகள் என்பதால் முதலில் களமிறங்கிய மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகள் அணி பெரியதாக ஸ்கோரிங் அடித்து வேண்டியது கட்டாயத்தில் இருந்த இந்நிலையில் ஓப்பனர் ஜூலியன் அருதின் 0-5 டக் அவுட் ஆகிய சென்பிகளை இதனால் தொடர்ந்துள்ளது. மற்றொரு ஒப்பந்தங்களை பின்னாலே இங் மற்ற கைசிலை காரி ஆகியோடு தொடர்புகளை பெரிய அட்போலன் அமைந்துள்ளார்கள். பின்னிடம் இங்கு 59-67 ரன்களையும் கைசி ரத்தி 103 105 ரன்களையும் குவித்தார் மேற்கிழந்த தீவுகள் அணிகள்.
நல்ல
செய்திகளை படிக்க பஞ்சப் கிங்ஸ் விஸ் மும்பை இந்தியன்ஸ் போட்டியில் மும்பை செய்த மூன்று முக்கிய தவறுகள். இருப்பினும் இறுதி கட்டத்திலும் ஆரம்பமாக பந்து வீசினார்கள். இதனால் பின் மொரிஸ் ஹோபர்ட் 4-4 ஜப்புனித் இக்கோரிஸ் 22-22 கிராமோட்டல் அதிர் கட்டாயம் முடியவில்லை. அதில் 9 மற்றும் 10 அல்லது இடத்தில் போட்டிகளை மோட்டோ 18-9, அல்ஜோலி ஜமுலி 10-3 ஆகியவற்றை ஒவ்வொன்றுக்கும் ரன்களை சேர்க்க மேற்கூறப்பட்ட தீவுகள் அணி 47.4 ஓவர்களுக்கு முடிவில் 308 ரன் 10 ரன்களையும் குவித்து அசத்தியுள்ளது.
மே தீவுகளின் இன்னிங்ஸ் இப்போட்டியில் தோற்றார்கள் தோல்வியை தொடரை கைப்பற்ற முடியும் என்பதால் முதலில் களமிறங்கிய மேற்கூறப்பட்ட தீவுகள் அணி பெரிய ஸ்கோரை அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் இந்நிலையில் ஒப்பந்தத்தில் ஜூவில் அன்றொரு 0.5 டக் ஆப்லிட்டுல் ஆகிய சொதப்பல்களையும் இதனைத் தொடர்ந்து மறுவேறு ஒப்பந்தங்களை பிராண்டன் ஆகிய மற்றும் கைசி கரண்ட் ஆகியோடு தொடர்ந்து பெரிய மறுடொரை அமைத்துள்ளார்கள். பிராண்டர் இங்கு 59-67 ரன்களையும் கைசி கரண்ட் 103-105 ரன்களையும் குவித்தால் கூறப்பட்ட அணிகள் நல்லமென்ற நிலைமைக்கு சென்று இதனால் தொடர்ந்து கேப்டன்கள் சப்பி ஹாப்புல் 78-66 அமாஸ் மார்ஷ் கட்டாயம் இங்கிலாந்து அணிகளுக்கு அடித்து அதிகமானது. இங்கிலாந்தின் நியூஸ் மேக இலங்கையில் தூரத்தில் களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு துவக்கத்திலும் மரண அடியில் கத்தியிருந்தும் ஓப்பனர்களை ஜூமின் ஸ்மித் மற்றும் டக்கெட் ஆகிய இருவருக்கும் அடித்து டக் இவர்கள் ஆகிய சொதப்பினால் இதை இங்கிலாந்து அணி 2.2க்கு இடமாற்றம் இல்லாமல் தரமாறியுள்ளது. இச்சமயத்தில் ஜோ ரூட் தான் ஒரு அறுபது வீரமாக என்பதை நிரூபித்தவர்களுக்கு அழுத்தங்களை பொறுக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து கட்டிய அடித்தால் முதல் 139 பந்துகளை எதிர்கொண்டு ரூட் அடியில் 21 பவுண்டுகளை 2 சிக்சர்கள் உட்பட 66 ரன்களை குவித்து கடைசி சிவரை காலத்திலும் இருந்தாலும் இதனை தொடர்ந்து கேப்டன் ஹாரி புரூக் 47-36, ஜிவின் 49-58.
இருவரும் கடைசி நேரத்தில் பெரிய துடுப்பாட்டத்தை அமைத்தாலும் இங்கிலாந்து அணி 48.5 ஓவர்களுக்கு 312.7 ரன்களை குவித்து 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபாரத்தில் வெற்றி பெற்றுள்ள 2.0 என்ற கணக்கில் தொடரில் கைப்பற்றப்பட்டுள்ளது. செய்திகளை பட்டியல் இந்தியா we English ஏ அவுஸ்திரேலியாவுடன் மற்றும் இந்தியா போட்டி தரமாக சம்பவம். இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி ஜூன் 3ஆம் திகதி நடைபெற்ற இதைத் தொடர்ந்து. இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி லட்டில் ஜூன் 3ஆம் திகதி நடைபெறும். இதனால் தொடர்ந்து இரு அணிகளுக்கும் இடையில் மூன்று போட்டிகள் கொண்ட டி20 தொடர் நடைபெறுவதாக இதில் முதல் போட்டி ஜூன் 6ஆம் திகதியும் அடுத்தது 8ஆம் மற்றும் 10ஆம் திகதியிலும் போட்டி நடைபெறுவது என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்டுள்ள தீவுகளை கிரிக்கெட்டுகளை அணிகள் டி உலகக் கோப்பையில் 2026க்கு இன்னிலும் தகுதி பெறவில்லை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.